ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று முதல் மூணு ராசிகளோட பலன்களை பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க அடுத்த மூன்று ராசிகளோட பலன்களை பார்க்கலாம். அதாவது கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி. இந்த மூன்று ராசிகளோட பலன்களை இப்போது நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. வாங்க பலன்களை பார்க்கலாம். கடக ராசி. கடகராசி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் வெற்றி அடைகிற மாதம். இப்போ தான் புத்தாண்டு பிறந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மாதம். இந்த முதல் மாதமே நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் வெற்றி அடைஞ்சதுன்னா சந்தோஷம்தானே? உங்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் அப்படித்தான்ப்பா சொல்லுது. அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அதனால் அவர் என்ன கொடுக்குறாரு? தொழிலில் மாற்றம், மேன்மை எல்லாத்தையும் செய்து கொடுக்க போகிறாரு. அப்புறம் எட்டாவது இடத்துல சனி பகவான் இருக்கார். இவர் கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன மன கஷ்டம் கொடுப்பாரு. ஆனால் அது ஒன்றும் உங்களை ரொம்ப பாதிக்காது. சின்ன சின்ன கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை ஏது? அதனால் அந்த சின்ன கஷ்டங்கள்லாம் உங்களை ஒன்றுமே பாதிக்க போக போவதில்லை. மூன்றாவது இடத்துல கேது பகவான் இருக்கார். அவர் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தவிர வேறு எதையும் கொடுக்க மாட்டார். அதாவது நீங்கள் தொட்டது அனைத்துமே வெற்றியாக தான் முடிய போகுது. வீடு, மனை, வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு பிடித்த மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அமையப்போகுது. உங்களுடைய பொருளாதாரத்தில் ரொம்ப பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுது. நினைத்த காரியம் எல்லாம் வெற்றி அடைய போகுது. அதனால் கடகராசி நண்பர்கள், இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் மாதம் நிச்சயம் உங்களுக்கு மிக நன்ற அழகான மாதம். நினைத்த காரியம் வெற்றி அடைய போகும் மாதம். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியின் பொது பலன் என்ன தெரியுமா?
வருமானம் பெருகும் மாதம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சிம்ம ராசியில் இருக்கிற அன்பர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வருமானம் பெருக பெருக போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு முதல் மாதம் வருமானம் பெருகி பெருகினால் எவ்வளவு சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசிக்காரங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய போகிறாங்க தெரியுமா? ராகுவும் கேதுவும் திடீர் அதிர்ஷ்டங்களை உங்கள் எல்லோருக்கும் கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. அப்புறம் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. அவர் உங்கள் ராசியை பார்க்க வேற செய்கிறாரு. ஒன்பதாவது இடத்தான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் குரு பகவான் அமர்ந்திருப்பதே பெரும் பேறு. அதில் உங்கள் ராசியையும் அவர் பார்த்தார் என்றால் எவ்வளவு நன்மை உண்டாகும்னு பார்த்துக்கோங்க. இதனால் உங்களுக்கு எதிலும் மேன்மைதான், முன்னேற்றம்தான். இந்த நல்ல பலன்களை உங்களுக்கு குரு பகவான் நிச்சயம் தருவார். சிம்ம ராசிக்கு ஜனவரி மாதம் நிச்சயம் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நிறைய நடக்க போகுது. அதோட தூரதேச பிரயாணம் கண்டிப்பாக அமையப்போகுது. நம்ம எல்லாருக்குமே நிறைய தேசங்களுக்கு சென்று சுற்றி பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி மனம் நிறைய ஆசையோடு இருக்கிற உங்களுடைய விருப்பம் இந்த மாதம் நிறைவேறப் போகுது. அப்புறம் ஆன்மீக காரியங்களில் கொஞ்சம் மனதை வந்து செலுத்துங்க, அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அம் தந்தை தாயார் பக்கம் வந்து ஏதாவது சொத்துக்கள் பிரச்சனையில் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து இப்போ உங்கள் கைக்கு வரும். அதாவது புதுசாக இப்போ ஒரு வருமானம் நமக்கு வந்துட்டுருக்கோம், இந்த வருமானத்தை விட புதிதாக ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே நினைப்போம். அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதம் மிகச் சிறப்பாக இருக்கும். புதிதாக வருமானம் நீங்கள் பார்ப்பதற்குரிய நேரம் அமைந்துள்ளது. அதனால் நீங்கள் புது வருமானத்திற்குரிய வழிவகைகளை தாராளமாக தேடலாம். ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும் வருமானம் பெருகும் மாதம். இன்னமும் புதிய வருமானங்கள் வருவதற்குரிய சூப்பரான மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம். வாழ்த்துக்கள். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் பேச்சுக்களை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பொது பலன் இது. அனாவசியமான இடங்களில் தேவையில்லாமல் பேச்சை விடக்கூடாது. ஏன்னா சொற்களை வெ விதைச்சிட்டா அள்ள முடியாது பாருங்க. கன்னிராசிக்காரங்களே, உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்காரு. இதனால் என்ன பலன்னா, உலக ஞான ஞானத்தையே உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருந்தா உலக ஞானம் முழுவதும் உங்களுக்கு அத்துப்படியாகும். எட்டாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு. அவர் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்காரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குரு உங்களுடைய தனஸ்தானம், அதாவது பணம் வரப்போகும் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப என்ன பலன்? நிச்சயமா உங்களுக்கு பண பணவரவு தாராளமாக அமையும். நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது, யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. உங்களுக்கு அவசியமானவங்கள்ட்ட அவசியமான விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும். இது ஒன்று மட்டும் நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். மே மாதம் மூன்றாவது தேதிக்கு பிறகு உங்கள் வீட்டில் வர்ற சுபகாரியங்களெல்லாம் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா இப்போ ஜனவரி மே மேனா ஒரு நாலஞ்சு மாதம் கொஞ்சம் தான் இருக்குது. உங்கள் சுபகாரியங்களுக்குரிய ஏற்பாடுகள், அந் காரியங்களுக்குரிய முன்னறிவிப்புகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த சுபகாரியங்களை மட்டும் மே மாதத்துக்கு அப்புறம், மே மாதம் மூன்றாம் தேதியே, மே மாதமே ஆரம்பிச்சிடலாம். அந்த காரியங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த ஜனவரி மாதத்தில் ஆறாவது இடத்துல இருக்கிற சனி பகவான் தொழில் மேன்மை, தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் உண்டாக்குதல், இந்த நல்ல காரியங்களெல்லாம் உங்களுக்கு செய்து கொடுக்க போகிறாரு. இதனால் வீடு, வாகனம் போன்றவைகள் உங்களுக்கு தாராளமாக உங்கள் விருப்பப்படி அமையும்.
கொஞ்சம் பேச்சை மட்டும் கவனப்படுத்தி கொண்டீர்களானால் கன்னிராசி நே நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம பிஜி சேனலின் வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நன்றி, வணக்கம்.